எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வியுற்றிருக்காங்க, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்க ஈரோடு கிழக்கு தொகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட அந்த வகையில் ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல்களில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 தேர்தல்கள் நடந்திருக்கு. அந்த 8 தேர்தல்களில் இந்த இடத்துல திமுகவும் அதிமுகவும் சரிய பலத்தோட தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஈரோடு கிழக்கை பொறுத்தளவுக்கு திமுக 1989, 1996, 2006 வாக்கில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக 1991, 2001, 2016 வாக்கில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது தேமுதிக அதிமுக அலையன்ஸ்ல இருந்தப்ப 2011 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல 2021 இந்திய தேசிய காங்கிரஸ் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இரு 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 இடைத்தேர்தல்கள் வந்துருச்சு. இப்போ வந்து டிஎம்கே தான் ஆட்சியில் இருக்கிறதுங்கிறது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல்களில் 3 முறை திமுகவும், 3 முறை அதிமுகவும், ஒரு முறை வந்து தேமுதிகவும், ஒரு முறை வந்து இந்திய தேசிய காங்கிரஸும் வெற்றி பெற்றிருக்காங்க. இடைத்தேர்தல்களை நம்ம இதில் கன்சிடர் பண்ணலை, அதனால இந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இரு தேர்தல்கள் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் 2016 2021 பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016 இந்த இடத்துல அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 64,879 வாக்குகள் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல KS Thennarasu அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 43.83% இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவர் வெற்றியும் பெற்றிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் VC Chandrakumar அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவரு முன்னாள் தேமுதிக எம்எல்ஏவா இந்த தொகுதியில இருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 57,085 வாக்குகளும் 38.57% இந்த இடத்துல அவர் பெற்றிருக்கிறாரு. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பொன்சேர்மன் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு இந்த இடத்துல 6,776 வாக்குகளும் 4.58% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல இருக்காரு தேமுதிக சார்பில் போட்டிட்டு. அடுத்து பாஜக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராஜேஷ்குமார் பி அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு இந்த இடத்துல 5,549 வாக்குகளும் 3.75% பெற்று இந்த இடத்துல வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திருமகன் ஈவேரா அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 67,300 வாக்குகளும் 44.27% இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. அடுத்து எம் யுவராஜ் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு அதிமுக அலைன்ஸ்ல தமாக சார்பில் போட்டிட்டு இந்த இடத்துல வந்து 38.41% இந்த இடத்துல வாங்கி அவர் தோல்வியற்றிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல வந்து கோமதி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 11,629 வாக்குகளும் 7.65% இந்த இடத்துல பெற்று அவங்க தோல்வியை தழுவி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஈரோடு கிழக்கு மக்களவைத் தேர்தல் விவரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு 2024 19 தேர்தலை கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். 2019 இந்த தொகுதியில் அதிமுக 43,678 வாக்குகளும் 20.74% இந்த இடத்துல அவங்க பெற்றிருக்கிறாங்க. அடுத்து திமுக அந்த தொகுதியெல்லாம் 79,582 வாக்குகளும் 37.78% பெற்று இந்த இடத்துல திமுக அந்த தொகுதியில ஈரோடு தொகுதியை அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க 2019 அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல 5,890 வாக்குகளும் 2.8% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்தது 2024 போன கடந்த ஆண்டு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தனிச்சு இந்த இடத்துல 36,839 வாக்குகளும் 24.10% மட்டும்தான் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அந்த வகையில கூட்டணி இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா 25% பக்கமாக வாங்குறதுக்கு அதிமுகவுக்கு இந்த இடத்துல பலு இருக்கிறது அப்படிங்கிறது புரியுது. அடுத்து கூட்டணி கட்சிகளோட இணைந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திமுக 90,136 வாக்குகளும் 58.97% வாங்கி இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல்களை அவங்க வசம்தான் இன்னும் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்ததாக பார்த்துட்டீங்கன்னா என்டிஏ சார்பில் இந்த இடத்துல என்டிஏ கூட்டணியில 13,377 வாக்குகளும் 8.75% வாங்கி இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில 13,266 வாக்குகளும் 8.68% வாங்கி இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஈரோடு கிழக்கு தேர்தல்களில் 4 தேர்தல் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் அதிமுக 2016 39.70 ஆகவும், 2019 20.74 ஆகவும், 2021 44.27 ஆகவும், 2024 24.10 ஆகவும் இந்த இடத்துல வாக்குப்பதிவுகள் நடந்து வாக்கு சதவீதங்கள் அவங்க வாங்கியிருக்காங்க. அந்த வகையில பார்க்குறப்ப அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் இந்த தொகுதியில கொஞ்சம் சற்று பலம் குறைந்த அளவிலே இருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. அந்த வகையில் 50% வாக்குகள் வாங்குற அளவுக்கு திமுகக்கு இந்த இடத்துல பவர் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். 2016 32.20 ஆகவும், 2019 37.78 ஆகவும், 2021 38.41 ஆகவும், 2024 58.97 ஆகவும் இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது திமுக கூட்டணி திமுக காரங்கெல்லாம் வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா முதல் தேர்தலில் 0.70%, 2019 தேர்தலில் 2.8%, 2021 7.65%, 2024 8.68% வாங்கியிருக்காங்க. அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த தொகுதியில நாம் தமிழருக்கு முன்னேற்றம் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த வகையில் 8% வாக்குகள் வந்து 2024 லோக்சபா தேர்தலில் வாங்கியிருக்காங்க. அந்த வகையில் இவங்க பார்க்குறப்போ ஒரு இந்த தடவை 10-15% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
அடுத்து ஈரோடு தொகுதி வாக்காளர்கள் நிலவரம் பற்றி பார்த்துருவோம். அந்த வகையில் மொத்த வாக்காளர்கள் 2,30,448 வாக்காளர்கள் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் 1,11,915 ஆண்களும் 1,18,504 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் பெண்கள் இந்த தொகுதியில் அதிகமாகவே இருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்னு சொல்கிறவங்க 29 பேர் இந்த வாக்காளர்களாக இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 37,827 ஆண்களும் 40,054 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 34%, 33% பக்கமாக இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸ் இருக்கிறத நம்மளால உணர முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கிற மிடில் ஏஜர்ஸ்ன்னு கூறப்படுறவங்க 47,900 ஆண்களும் 50,720 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மிடில் ஏஜர்ஸில் அவங்க ஒரு 42% வந்து 43% வந்து இந்த வாக்காளர்களாக இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 26,188 ஆண்களும் 27,730 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 33% பீப்புள்ஸ் வந்து இந்த இடத்துல ஓல்ட் ஏஜர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த தொகுதியில் எல்லாமே வந்து சரி பலத்தோடு தான் இருக்காங்க. அந்த வகையில் யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதி வாக்கு சதவீதம் பார்த்துடலாம். இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2011க்கு அப்புறம் தான் ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட்னு மாற்றினாங்க. அதனால ஈரோடை வந்து இதுலேயே நான் சேர்த்திருக்கேன். 1989ல 70%, 1991ல 58%, 1996ல 63.30%, 2001ல 56.70%, 2006ல 70.80%, 2011ல 77.60%, 2016ல 67.50%, 2021ல 68% இந்த இடத்துல வந்து வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது இந்த தமிழ்நாட்டு தேர்தல்களில் நம்ம சிட்டி சைடு பார்த்துட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய ட்ராபேக் வந்து ஓட் போல் பண்ணுறதுல இருக்குது. ஸோ அதெல்லாம் மக்கள் எல்லாமே உணர்ந்து நாம் வேட்பாளர்களை நாம் தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு இந்த இடத்துல ஓட்டு பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத நான் சிட்டி பீப்புள்ஸ்கிட்ட கேட்டுக்கிறேன். வில்லேஜ் பீப்புள்ஸ்லாம் கண்டிப்பாக வந்து நல்ல வாக்குகள் வந்து செலுத்துகிறாங்க. 80% வாக்குகள் வந்து அவங்க செலுத்துகிறாங்க. அந்த வகையில் பார்க்குறப்போ வில்லேஜ் பீப்புள்ஸ் அதை ரூரல் வந்து ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் வெறும் 71.30% தான் இருக்கும். இதை நீங்கள் 100% ஆக்கணும் அப்படிங்கிறது இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல திமுகவோட கை அதிகமாக ஓங்கி இருக்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் திமுக இந்த இடத்துல வெற்றியும் பெறுவாங்க. 36.86%, 60,565 வாக்குகளும் பெறத்துக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இதனால பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சிட்டி சைடு அப்படிங்கிற பேஸ் பார்க்குறப்போ சிட்டியில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக, அதாவது புதுசாக வர கட்சிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு கொடுக்க காரணத்தினால திமுகவால் இந்த தடவை வந்து மிக குறைவான ஓட்டுகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எக்ஸாம்பிள் 2016 தேர்தல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாமக ஒரு பக்கம் தனிச்சையாக நின்றுச்சு, மக்கள் நல கூட்டணிகள் ஒரு 4-5 கட்சி இருந்தாங்க, அதிமுக தனிச்சு நின்னாங்க, திமுக வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் அதோட சற்று குறைந்த பலத்தோட தான் இருந்தங்காட்டி தான் அவங்க தோல்வியை தழுவினாங்க. அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த தடவையும் கொஞ்சம் மிகப்பெரிய பேட்டில்ஸில் இருக்குது. இப்போ அதாவது நான்முனை போட்டியாக அமைய போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் பார்க்குறப்போ திமுகக்கு இந்த இடத்துல 36.86% வாக்குகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இவங்களை நெருங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 34.67% வந்து 56,965 வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆகையால இந்த இடத்துல வந்து திமுக அதிமுக ரெண்டுமே வந்து மிகப்பெரிய சர்வ பலத்தோட மோத போறாங்க. இதுக்கு பின்னாடி தாவேக்காங்கிற ஒரு கட்சி இருக்கு. ஸோ அவங்களும் இந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு செய்யணும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில 8.84% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 14,530 வாக்குகள் வாங்குறதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது இந்த பேட்டிலுக்கு புதுசாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில கொஞ்சம் அதிகமான வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் இருந்தாலும் இந்த தொகுதியில 17.61% வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்குகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 28,933 வாக்குகள் வந்து இந்த இடத்துல பதிவாக தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதம்ங்கிறது நம்மளுக்கு இப்படி இருந்தா இப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு அசம்ஷன் வச்சிருக்கோம். அந்த வகையில அதிமுக கூட்டணியில பாஜக இணைஞ்சிட்டாங்க. பாமக, தேமுதிக, தமாக இவங்கெல்லாம் இணைஞ்சாங்க அப்படின்னா 34.67% வாங்கி இந்த இடத்துல இவ்வளவு ஓட் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிமுக கூட்டணிக்கு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா திமுக இந்த இடத்துல வந்து கூட்டணி கட்சிகளோட மிகுந்த பலத்தோட தான் இருக்காங்க. அந்த வகையில 36.86% வாங்கி வெற்றியும் பெறுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா இந்த தொகுதியை காங்கிரஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒதுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து திமுகவே டேக் ஓவர் பண்ணியிருக்க காரணத்தினால திமுக சார்பில் அந்த விசி சந்திரசேகர் அவர்கள் தான் வந்து இருப்பார் அப்படிங்கிறத எந்த. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியை நம்ம தனிமையாக தான், அதாவது சிங்கிளாக தான் இருக்க போறேன்னு அவங்க ஒரு உறுதிப்பட தெரிவிச்சிட்டாங்க. ஸோ அந்த காரணங்களை வச்சு பார்க்குறப்ப 8.84% வந்து வாங்குறதுக்கு நாம் தமிழருக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கு. கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்பட்டால் வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா தனி ஒரு பெரும்பான்மை கட்சி வந்து இந்த இடத்துல 40-50% வாங்குனதுங்கிறது இந்த நாள் வரைக்கும் நம்மளுக்கு அதிமுக திமுகங்கிறது ஒரு பழம்பெரும் கட்சிங்காட்டி வாங்கியிருக்காங்க. ஸோ புது கட்சி வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு சீமான் அவர்கள் வந்து அவரோட உழைப்பு கண்டிப்பாக மிகப்பெரிய உழைப்பை அவர் கொடுக்க வேண்டியது இருக்குங்கிறத என்னால் சொல்ல முடியும். அதே மாதிரி தாவேகாக்கும் அந்த மாதிரி தான். இந்த இடத்துல தவெக தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா 17.61% வாங்க முடியும். தனிச்சு போட்டிங்கிறது என்னோட பலத்தை நிரூபிக்கிற மாதிரி தான் இருக்கும். வெற்றி பெறறதுக்கு நம்மளுக்கு நிறைய ஒரு கை தட்டினா ஓசை வராது, பார்க்கலாம். பல கைகள் தட்டினா நல்லா ஓசை வரும், பார்க்கலாம். அதை விஜய் அவர்கள் முறியடித்து காட்டுவார் அப்படிங்கிறதுல அவங்களோட ரசிகர்களும் தொண்டர்களும் மிகப்பெரிய ஆவலோட இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கோம். என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் இதுக்கான விடைகள் கிடைக்கும். ஏன்னா யாரும் இவங்க ஜெயிப்பாங்க அவங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த கூட்டணிகள் வந்து ஒரு டேட்டா அனலைஸ் மூலமாக எடுத்தது, அதாவது ஒரு டேட்டாஸ் வச்சு எடுத்த ஒரு அசம்ஷன். ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ நம்மளுக்கு என்ன நடக்கும், நம்மளுக்கு மீறி ஒரு சக்தி இந்த உலகத்தில் இருக்குங்கிறது நம்மளால் மறுக்க முடியாது. கடவுள் கையில் தான் எல்லாமே இருக்குது. கடவுள் கண்டிப்பாக நல்லதை மட்டும் தேர்ந்தெடுத்து கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு கண்டிப்பாக ஒரு நிலையானதாக இருக்கணும் அப்படிங்கிறதுல என்னோட ஆசை இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிற மக்களே. பெற்றேன். பாய்.